Next Gen நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த 2026 வருடத்துடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2026 நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலாக பொது பலனை சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேத பிரஜோதயாத். என் ஆத்மாந்தன் மகா வாராகிய வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரஜோதயாத். இப்போ இந்த பதிவில் பொது பலனை முதல்ல பார்க்க போகிறோம். 2026 வருடம் சூரியனும் குருவும் இணைந்து நடத்தக்கூடிய வருடமாக இருக்கிறது. இந்த சூரியன் குருவும் இணைந்து நடத்தும் பொழுது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக விளங்கப்படுகிறது. எனவே நாட்டில் எல்லோருக்கும் சுபிட்சமாக இருப்பார்கள். எண்ணியது எண்ணியும் எண்ணம் போல் நடக்கும், நல்வாழ்க்கை சித்திக்கும். இருந்தாலும் இயற்கை பேரிடர் என்று சொல்லும் வகையிலே அதிகமான மழை பொழியும், அதிகமான வெயில் இருக்கும், அதிகமான குளிரும் சேர்ந்து இருக்கும், நிலச்சரிவுகள் அடிக்கடி ஏற்படும், நில அதிர்வுகள் ஏற்படும், ஆபத்துகள் விபத்துகள் அடிக்கடி நிகழும், எல்லா போக்குவரத்திலுமே நிகழும், சாலை வழியிலும் ஆகாய வழியிலும் நீர் வழியிலுமே போக்குவரத்து மூலமாக ஆபத்துகள் விபத்து ஏற்பட போகிறது என்பதாக இருப்பதால் மக்களை எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே அயல் நாட்டிலிருந்து தொற்று வைரஸ் கிருமி என்று சொல்லுவோம், அதையும் வந்து மக்களுக்கு அதனுடைய பாதிப்பை தர இருக்கிறது. அதற்கும் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருந்து கொண்டு இந்த 2026 வருடம் நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானம் செய்து எல்லாமல்ல எம்பெருமான் ஆசியுடன் வாழ்வங்க வாழ வேண்டும் சொல்லி இந்த பொது பலனை சொல்லி முடிக்கிறேன். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான 2026 வருட பலாபலன்களை தான் பார்க்க போகிறோம். மிதுனராசிக்காரர்களுக்கு வருட ஆரம்பத்திலே அலைச்சல் திருச்சல் இருக்கும், அடிக்கடி பயணங்கள் ஏற்படும், நிலையில்லாத பயணம் இருந்து வரும், மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும், என்ன செய்வது ஏது செய்வது என்று யோசித்து வருவீர்கள். இவ்வாறாக நடந்து வரும். அந்த குழப்பங்கள் உங்கள் வாழ்க்கையிலே முட்டுக்கடை போடுவது மாதிரி அமையும். இருந்தாலும் அடுத்த வரும் 6 மாதங்களுக்கு உங்களுக்கு நல்ல பல விஷயங்கள் புலப்படும், தெளிவு கிட்டும், சீரிய சிந்தனை ஏற்படும். அதன் மூலம் இழந்ததை மீண்டும் பெற்றுவிடுவீர்கள். சினிமா, அரசியல், சமூகம் சார்ந்த துறைகளுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பொறுப்புகள் வந்து சேரும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், தொழில் உத்தியோக வியாபாரத்திலே மேன்மையான போக்கு நிலவும்.
கையில் கையிருப்பு வந்து சேர்ந்து அதன் மூலம் பலவிதமான பிரச்சனைகளை தீர்த்து விடுவீர்கள். திட்டம் போட்டு வகுத்து வாழ்க்கை நடத்துவீர்கள். இவ்வாறாக இருந்து வரும். அதுவுமல்லாமல் உங்களுக்கு தாய் வழி உறவு பலப்படும். மாமன் மைத்துனர் வகையிலே உள்ள உறவுகள் மூலியமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகள் கண்டிப்பாக வாழ்க்கையிலே தென்படும். மிதுனராசிக்காரர்களுக்கு திருமணத்துக்காக காத்து நிற்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் வருட மத்தியிலே திருமண வாய்ப்புகள் கிட்டும். நல்ல வாழ்க்கை சித்திக்கும். கணவன் மனைவி உறவு ஒருமித்த கருத்தோடு இருக்கும். பலவிதமான போராட்டங்களுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக சீராகும். இதெல்லாமே நடக்கப் போகுது 2026 வருடம். இருந்தாலும் எது எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதி புதனாக இருப்பதால் புதன்கிழமை தோறும் பெருமாளையும் வெள்ளிக்கிழமை தோறும் தாயாரையும் அல்லது மகாலட்சுமியும் வழிபட்டு வரலாம். இருவரையும் சேர்த்து வணங்கி வழிபட்டு வரலாம். துளசி மாலை சாற்றி குங்கும அர்ச்சனை செய்து வரலாம். இரட்டை குழந்தைகளை எங்கேயாவது பார்க்க நேர்ந்தால் அவர்களுக்கு உதவி புரியலாம். ஏழ்மை நிலையில் உள்ள இரட்டை குழந்தைகளுக்கு உதவி பண்ணலாம். அனாதாசிரமம் சென்ற குழந்தைகளுக்கு அவர்களுக்கு தேவையான உதவிகளை புரிந்து வரலாம். இதெல்லாம் தொடர்ந்து செய்து வரணும். இது இல்லாமல் கல்வியில் படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். நோட்டு, புத்தகம், பென்சில் இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்து வரலாம். கல்விக்கும் படிப்புக்கும் நீங்கள் எவ்வளோ தான தர்மம் செய்தாலுமே அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்பாக அமையப் போகிறது. தந்தை வழி உறவால் சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்பட்டு பின் சீராகும். பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தால் அதுவும் காலதாமதம் ஏற்பட்டு அதன் பிறகு கைக்கு வந்து சேரும். இது மாதிரி பிரச்சனைலாம் வரப்போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல வேலை மாற்றம் ஏற்படும். இருக்கும் உத்தியோகத்தில் சிறு சிறு சக ஊழியர்கள் மூலம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகலாம். உத்தியோக மாற்றம் கண்டிப்பாக ஏற்பட போகிறது.
அதன் பிறகு உங்களுக்கு முக்கிய ஒரு பொறுப்புகள் வந்து கிடைக்கும். ஒன்றை இழந்து ஒன்றை பிரிவீர்கள். இதெல்லாமே இந்த 2026 உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. அடுத்ததாக பார்த்தீர்களானால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் ஏற்கனவே சேர்த்து வைத்திருந்த பொன்னும் பொருளும் உங்களுக்கு இப்பொழுது உதவி புரியும் வகையிலே அமையும். இதுதான் சேமித்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. பணம் மட்டும் சேமித்து வைக்கணும் இல்லை, தானியங்கள், பணம், நகை நட்டு, பொருள் எல்லாமே சேர்த்து வைக்கிறது ரொம்ப விசேஷம். நமக்கு கஷ்டமான நேரத்திலே அது கண்டிப்பாக உதவி கிடைக்கும், உதவி புரியும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை உங்களுக்கு ஏற்பட போகிறது. அதன் மூலம் எந்த ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். இது மாதிரிலாம் நடந்து வரப்போகுது 2026 வருடம். பலன்கள் எப்போதுமே சரிசமமாக தான் இருந்து வரப்போகிறது. உயர்வு தாழ்வு என்பது இருக்காது. மனநிலை அடிக்கடி மாற்றங்கள் ஏற்பட்டு வரும். இதற்கெல்லாம் தியான வழிபாடு உங்களுக்கு மிகவும் சொல்லப்படுகிறது. தியான மார்க்கமாக இருந்து வரலாம். தொடர் வழிபாடு நல்லதை செய்யும். 2026 வருடத்திலே ஒரு பெரிய மனிதரால் உதவிகள் கிடைக்கும். பெண்கள் கை ஓங்கியிருக்கும். குழந்தைகள் போராடி வெற்றி பெறுவார்கள். அது கல்வியிலாக இருக்கட்டும், போட்டி பந்தயங்களாக இருக்கட்டும், இவ்வாறு நடக்கப் போகிறது. இது எல்லாமே இந்த 2026 நடக்கப் போகிறது என்று சொல்லி 2026 வருடம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தந்து உங்கள் வாழ்க்கையை ஏற்றம் பெற செய்ய போகிறேன் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.